தனிமை உன்னை செதுக்கும். நீங்க என்ன ஸ்டேஜ்ல வந்து இப்ப இருந்தாலும் சரிங்க, இப்ப நீங்க என்ன ஸ்டேஜ்ல வந்து இருந்தாலும் சரி, தனிமை அதை முற்றிலுமா மாத்தி உங்களை நீங்க ஆசைப்பட்ட ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போயிரும். தனிமையால வந்து அதை பண்ண முடியும். இந்த உலகத்துல எத்தனை ஆசான்கள் வந்து இருந்தாலும் சரி, வந்தாலும் சரி, தனிமை மாதிரி ஒரு ஆசானை வந்து நீங்க பார்க்கவே முடியாது. ஆசானாக மட்டும் கிடையாது, தந்தையாகவும் இருக்கும், காதலியாகவும் இருக்கும், தாயாகவும் இருக்கும். இந்த உலகத்திலேயே உங்களை வெறுக்காத ஒன்னே ஒண்ணு அப்படின்னா அது தனிமை மட்டும்தான். நான் ஒவ்வொரு புத்தகத்தையும் லான்ச் பண்ணும் போதும், நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன், ஒவ்வொரு புத்தகத்தையும் வெளியிடும் போதும் தனிமையின் தாய் மடியில் வளர்ந்த அனைவருக்கும் இந்த புத்தகம் சமர்ப்பணம் இந்த மாதிரி வெளியிடுவேன். அப்படி என்ன ப்ரோ இந்த தனிமை உனக்கு கொடுத்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து கொடுத்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ஐந்து புத்தகம் நான் எழுதியிருக்கேன் இல்லையா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தனிமை தான் எனக்கு வந்து கொடுத்துச்சு. செகண்ட் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தை பத்தி நான் நிறைய வந்து பேசுவேன். என்னோட ஐந்து புத்தகத்திலேயே நிச்சயமாக பிரபஞ்சம் அப்படிங்கிற வார்த்தை வந்து இருக்கும். ஆசான் பாகம் ஒண்ணு, பாகம் இரண்டு, பாகம் மூணு பிரபஞ்சத்துக்காக நிறைய வந்து சொல்லி கொடுத்திருப்பேன். எப்படி இல்லாத பயன்படுத்தணும், பிரபஞ்சம் வந்து எப்படி உருவாச்சு, அந்த மாதிரி நிறைய வந்து சொல்லி கொடுத்திருப்பேன். செகண்ட் ஒண்ணு வந்து பிரபஞ்சத்தை பத்தி எனக்கு அறிமுகப்படுத்தினதே தனிமை தாங்க. தனிமை மட்டும் இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. நான் நிறைய பேர் கூட சேர்ந்துட்டு ஜாலியா வந்து இருந்திருப்பேன். தனிமை தான் எனக்கு இந்த பிரபஞ்சத்தை வந்து அறிமுகப்படுத்துச்சு. தேர்டு வந்து தன்னை தானே அறிதல். நான் யாரு அப்படிங்கிறத நானே எப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா தனிமையா இருக்கும் போதுதான். இந்த தன்னை தானே அறிதலை பத்தி நம்ம நிறைய வந்து பேச வேண்டியது இருக்குங்க. இதை பத்தி தனியாவே வந்து பேசணும். ஏன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு. இது இல்லாம தான் நிறைய பேர் சாதாரண ஒரு லைஃப் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க லைஃப் வேகமா வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ சின்னதா இதை பத்தி சொல்லிடுறேங்க. தன்னைத்தானே அறிதல் அப்படிங்கிறது நம்ம ரெண்டு கண்ணு வழியா இந்த உடலை பயன்படுத்தி நம்ம பாக்குறோம் அப்படின்னா நம்ம பண்றது எல்லாமே சரி மாதிரியே தெரியும். ஆனா மத்தவங்களுக்கு வந்து தவறா தெரியும். சில பேருக்கு சரியா தெரியும், சில பேருக்கு தவறா வந்து தெரியும். ஆனா நம்ம இரண்டு கண்ணால வந்து பார்க்காம வானத்திலிருந்து நம்மளை பாக்குறோம் அப்படின்னா நம்ம பண்றது சரியா தவறா அப்படிங்கிறது மேல இருந்து ஒரு மூணாவது மனுஷன் வந்து பார்க்கும் போதுதான் அது வந்து தெரியும் இல்லையா? அந்த மாதிரி தன்னைத்தானே அறிதல் அப்படிங்கிறது ஒரு மூணாவது மனிதனா நம்மளை பாக்குற மாதிரிங்க. நம்மளை பத்தி நம்மளே புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம என்ன சாதிக்க முடியும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க போயிட்டு நான் விராட் கோலி மாதிரி ஆகணும், தோனி மாதிரி ஆகணும், ரஜினி சார் மாதிரி ஆகணும் இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் வீண் கனவு உனக்கு, ஏன் வீண் ஆசைப்படுற, இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கண்ணு வழியா அதை பாக்குறாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை திங்க் பண்ணி, ரஜினி சாரா அதெல்லாம் கோடியில ஒருத்தன் வந்து ஆகுறது, லட்சத்துல ஒருத்தன் வந்து ஆகுறது, உன்னால வந்து முடியாது, விராட் கோலியா உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க திங்க் பண்ணுவாங்க. அவங்களால முடியுமா முடியாதுன்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனா உங்களோட மைண்டு உங்களுடைய பார்வை வந்து வேற மாதிரி வந்து இருக்கும். உங்களால முடியும், ஆனா நீங்க அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ தன்னைத்தானே அறிதல் அப்படிங்கிறது இதுதாங்க. நீங்க மத்தவங்க பேச்சை வந்து கேட்காம உங்களை பத்தி முழுமையா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை வந்து பண்ண முடியும். சோ ஒவ்வொரு மனிதனுமே தான் யாரு, தான் பண்றது சரியா தவறா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தன்னைத்தானே அறிதல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை வந்து எனக்கு தனிமை வந்து கொடுத்துச்சு. ஃபோர்த் ஒன்னு வந்து ஹீலிங். எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, நான் போயிட்டு மத்தவங்ககிட்ட பேசுறதை விட தனிமை கிட்ட பேசும்போது அது சீக்கிரமா சரியாகும். எனக்கு நிச்சயமாக எந்த ஒரு உறவுனாலையும் கொடுக்க முடியாத ஆறுதலை தனிமை வந்து பல நேரங்களில் வந்து கொடுத்துருக்கும். ஸோ இந்த நாளுமே நான் தனியா இருக்கும்போது எனக்கு வந்து கொடுத்துச்சு. தனிமையா இருக்கிறதுனா என்ன ப்ரோ, எல்லாத்தையும் விட்டு விலகி போயிருக்கிறதா? அப்படி வந்து கிடையாதுங்க. தனிமையில இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு இரண்டு டு மூணு மணி நேரம் நீங்க யார்ட்டுமே பேசாம தனிமையில வந்து இருக்கணும். மொபைல் போன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தனிமையில மட்டுமே இருக்கணும். புத்தகம் வேணா படிக்கலாம். புத்தகம் வந்து படிக்கும்போது பாக்குறீங்க அப்படின்னா புத்தகம் மட்டுமே வந்து படிக்க மாட்டீங்க. நிறைய விஷயம் மண்டைக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இவன் ஏன் அப்படி சொன்னான், இவன் ஏன் இப்படி நடந்துக்கிட்டான், இந்த மாதிரி யோசனைகள் வந்து மண்டைக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே வந்து இருக்கும் இல்லையா? சோ உங்க வாழ்க்கை வந்து மாறணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு இரண்டு டு மூணு மணி நேரம் தனிமையில வந்து இருக்க பாருங்க. வேகமா உங்க வாழ்க்கை வந்து மாறுறதை நீங்களே கண் கூட பாப்பீங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இதனால பாதிக்கப்படுறாங்க. என்ன அப்படின்னா மொபைல் தாங்க. மொபைல்ல வந்து பாக்குறீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் வந்து இருக்கும் நிச்சயமாக. அதே மாதிரி வாட்ஸ்அப், இந்த மாதிரி ஃபேஸ்புக் எல்லாமே வந்து இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து பயன்படுத்தி நேரத்தை வந்து வீணாக்காதீங்க. தனிமை உங்க வாழ்க்கையை வந்து மாத்தணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஒன் இயர் வந்து டெலிட் பண்ணிருங்க. ப்ரோ இதுதான் ப்ரோ வாழ்க்கை, இன்னைக்கு நாள்ல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது இது மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. இது இல்லைன்னா வாழவே முடியாது இந்த மாதிரி சில பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனா இது இல்லை அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா வந்து இருக்குது. என்கிட்ட எல்லா அக்கௌண்ட்டுமே வந்து இருக்குது. ஆனா இதை நான் பெருசா வந்து பயன்படுத்துறது கிடையாது. என்னோட டீம் வந்து பாத்துக்கோங்க. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி சோசியல் மீடியா இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, நமக்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி ஒரு பிரயோஜனம் இருந்துச்சு. இப்போ எல்லாருமே வந்து டிஜிட்டலா மாறினதுனால வாழ்க்கையே வந்து ஒரு மாதிரியா வந்து மாறிடுச்சு. இது ஒரு அளவோட இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு ஒன் ஹவர் யூஸ் பண்றோம், டூ ஹவர்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா பிரச்சனை வந்து கிடையாதுங்க. ஆனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது மட்டும்தான் அப்படின்னா எப்படி? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு ஆஹ் இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க லைஃப் வந்து வேகமா வந்து மாத்தும். தனிமை இருக்கு இல்லையா, தனிமை வந்து சாதாரண ஒண்ணுதான் கிடையாது. நீங்க இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத தனிமை தான் முடிவு பண்ண போகுது. நாளைக்கு என்ன நீங்க ஆக போறீங்க அப்படிங்கிறது தனிமை தான் முடிவு பண்ண போகுது. நிறைய பேர் தனிமையில இருக்கும் போதுதான் நிறைய ஐடியாஸ் அவங்களுக்கு வந்து புது புது விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம எப்போதுமே பீப்புள் கூடயே அதிகமா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி வெளியே வந்து வரவே வராது. தனிமையா அமைதியா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ நீங்க எதை ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, தனிமையில கொஞ்ச நேரம் வந்து இருங்க. தனிமையே அதற்கான பதிலை வந்து கொடுத்துரும். அதே மாதிரி நான் பிரபஞ்சத்தை பத்தி நிறைய பேசுவேன் அப்படிங்கறதுனால அதை பத்தியுமே ஒண்ணு சொல்லிடுறேன். இந்த ஒரு தனிமைக்கும் இந்த ஒரு பிரபஞ்சத்திற்கும் ஒரு தொடர்பு வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்க நிறைய பீப்புள் இருக்கிற இடத்துக்கு வந்து போறீங்க, எல்லாருமே நல்ல மனசோட வந்து இருந்துருவாங்களா? நீங்க ஒரு ஜாலியா வந்து போய்கிட்டு இருக்கீங்க கார்ல அப்படின்னா, நம்மளால வாங்க முடியலையே, இவன் மட்டும் ஜாலியா இருக்கானே, இந்த மாதிரிலாம் கண்டிப்பா இருக்குங்க. நீங்க யூடியூப்லவே பாருங்க, ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அந்த நல்ல விஷயத்துக்கு கீழே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்து இருக்கும். தவறான வீடியோக்கள் வந்து எவ்வளவோ வந்து போடப்படுது, எவ்வளவோ பேர் வந்து அதுக்கு ஜாலியா வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தவறான மனிதர்களும் நம்ம கூட தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரனா கூட இருக்கலாங்க, ஆனா தெரியாது நமக்கு. ஸோ அப்படி இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு வேணும், நீங்க ஆசைப்படுறதெல்லாம் வந்து சொல்றீங்க அப்படின்னா அது மேக்சிமம் வந்து நடக்காம வந்து போயிடும். ஸோ நீங்க எது ஆசைப்பட்டாலும் சரி, எது ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, பொதுவா வந்து சொல்லாதீங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறதோ, ஸ்டோரி வைக்கிறதோ, பக்கத்து வீட்டுல போய் சொல்றதோ, இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணாதீங்க. அவங்க முதல்ல வந்து யோசிக்கிறது வந்து நெகட்டிவா தான் இருக்கும். நம்மளால பண்ண முடியல, அவன் பண்றான், இந்த மாதிரி யோசிச்சாலே அது வந்து நடக்காம போறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. ஸோ நீங்க என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் சரி, தனிமையில மட்டுமே வந்து அதை கேளுங்க. இந்த ரூம் ஃபுல்லாவே பாக்குறீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி தான் நிறைய வந்து இருக்குது. ஏன்னா நான் தான் இருக்கிறேன், ஒவ்வொரு நிமிடமும் பிரபஞ்சத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன், எழுதுறேன், புத்தகம்லாம் எழுதுறேன் அப்படிங்கறதுனால இந்த ஒரு அறை வந்து பாசிட்டிவ் எனர்ஜினால நிறைஞ்சிருக்கு. அப்படி உங்களுக்குன்னு ஒரு இடத்த வந்து உருவாக்கிக்கோங்க. அது பெரிய பங்களா வீடு தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு குடிசையா இருந்தா கூட அந்த இடத்துல நீங்க பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வர வைக்க முடியும். ப்ரோ, ஒரு நாளைக்கு இரண்டு டு மூணு மணி நேரம் தனிமையில இருந்தாலே இவ்வளவு கிடைக்குது அப்படின்னா, நான் ஃபுல்லாவே தனிமையிலே வந்து இருந்துடுறேன் அப்படின்னா அப்படி இருக்கலாம், நல்லது நடக்கும். ஆனா ஒரு துறவியா நம்ம மாறிடுவோம். நான் தனிமையை விரும்பிலாம் ஆசைப்பட்டுலாம் உள்ள வரல, தனிமையில வந்து தூக்கி எறியப்பட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டேன். அந்த த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு தனிமை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. என் வாழ்க்கை வந்து மாத்த ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஃபுல்லாவே தனிமையில வந்து இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ருத்ராட்சம் போட்டுட்டு துறவியா வந்து நம்ம மாறிடுவோம். அந்த ஸ்டேஜுக்கு நான் போயிட்டு தான் வந்தேன். அதனால வந்து ஃபுல்லாவே தனிமையில வந்து போயிடாதீங்க. எல்லாருமே நமக்கு வேணும். ஆனா இரண்டு டு மூணு மணி நேரம் தனிமையில வந்து நிச்சயமாக இருங்க. உங்க லைஃப் வந்து நிச்சயமாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.